அதே மாதிரி தான் ஆண்களும் தப்பு செய்யறாங்க, அதுக்கு பெண்கள் காரணம். ஆண்களும் தப்பு செய்யறாங்க, அதுக்கு பெண்கள் காரணம். சிலருக்கு ஆபீஸ்ல வந்து ஒரு பெண்ணோட தொடர்பாயிரும், நான் கல்யாணம் பண்ண போறேன்ட்டுக்கு ஒத்த கால நின்றுவான். ஏண்டா உன் பொண்டாட்டி கேட்டா செத்துருவாளடா, செத்தாலும் பரவாயில்ல நான் கல்யாணம் கட்ட போறேன், ஏன்னா கல்யாணம் கட்டாட்டி நான் செத்துருவோம் போல இருக்குது அப்படின்னு. ஏண்டா அப்படி என்னடாண்டா, டேய் இதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்தா, ஆனா இவளை சந்திச்சது பிறகுதான் வாழ்க்கையில எவ்வளவோ இருக்குன்னு புரியுது. என்னை பார்த்து கேட்கிறா, அந்த ட்ரௌசருக்கு ஷர்ட்டு மெச்சில்லையேங்கிறா, ஏன் முகம் வாடி இருக்கேங்கிறா, குரல் ஒரு மாதிரியா இருக்குதுங்கிறா, எனக்கு தேவையானதையெல்லாம் தயார் பண்ணி உடனே வைக்கிறா. அப்படி என்னுடைய ஒரு வேலையே என் பொண்டாட்டி ஞாபகப்படுத்தாம அவ கோல் பண்ணி ஞாபகப்படுத்துறா. இன்னைக்கு நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னீங்களே, ரெடியா இருக்கிறீங்களா? ஆமா இல்ல, அடி பாவி நீ தான் இருக்கிய மூதேவி, இதெல்லாம் மறக்கலையே நீ அப்படின்னு பொண்டாட்டிய வெறுக்கிறான். காரணம் என்ன? பொண்டாட்டி புருஷன் மேல ஒரு அக்கறை இல்லாம போகுது. சிலருக்கு கல்யாணம் கட்டி குழந்தை பிறந்தோடனே அப்படியே குழந்தையோடையே நின்றுறாங்க, அந்த விளையாட்டு பொருட்களோடையும் அந்த பூமரோடையும். அப்படி இருக்கக்கூடாது. அவ கணவனை கவனிக்கக்கூடியவங்களாக ஒரு பெண் அந்த அன்பை தீர்த்து வைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏத்திக்காവ് இருக்கும் போது தலையை வீட்டுக்குள்ள நீட்டுவாங்க, ஆயிஷா நாயகி தலைக்கு எண்ணெய் வச்சு சீவி விடுவாங்கன்ற செய்தி புகாரியில பதிவாயிருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆம்பளை தானே, எண்ணெயை தலையில வச்சு வாழ்ந்து விடுறதுக்கு தெரியாத ஒரு ஆளா? ஆனா அன்பான தன் துணைவிதான் அதை செய்யணும் அப்படி என்கிற ஒரு வளமை இருந்திருக்கிறது. எப்பவும் என் மனைவிதான் எனக்கு தலைக்கு எண்ணெய் வைப்பா, எப்பவும் என் மனைவிதான் என் தலையை சீவி விடுவா, தலைமுடியை வாந்து விடுவா. கடைசியா வெளியிறங்கும் போது அவ தான் பாப்பா, ஆஹ் குளர் பட்டம் பூட்டிக்குது, கை பட்டம் பூட்டி இருக்குது, ட்ரௌசர் ஓகே ரைட் ஓகே அப்படின்ட்டு எல்லாம் பார்த்துடுவா. கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு தொடச்சிடுவா, கொஞ்சம் இங்க இடத்துல பவுடர் கூடி போச்சு அப்படின்னு. அப்படியே ஒரு மனைவி கணவனை வழி அனுப்பும் போதே இடையில எந்த ஒரு உலக அழகி வந்து சிரிச்சா கூட அவன் மயங்க மாட்டான். ஏன்னா அன்பு நிறைந்த உண்மையான துணை இருக்குது வீட்டுல, அதை மறக்க முடியாது. சிலர் அப்படி இல்லை, இந்த மனைவி கொடுக்கிற அந்த டோர்ச்சர்ல அவன் வீட்டுக்கே வாரத்துக்கு பயப்படுறான். பன்னெண்டு மணியா போச்சு போவண்டா வீட்டுக்கு கேட்டா பொருடா அவ படுக்கட்டும்ங்கிறான். அவ தூங்கினதுக்கு பிறகு போனா நிம்மதியா இருக்குண்டா, சத்தமில்லாம போய் மெதுவா படுத்துடலாம். ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாள் பாரு, அந்த கேள்வியில பதிலே இருக்காது, இன்னொரு கேள்விதான் பதிலா வரும். ஏதாவது நம்ம ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதிலாக இன்னொரு கேள்வி கேட்கிற மாதிரி வாழ்க்கை. இன்னொரு கேள்வி, அப்படியே ஒரு டீ ஒன்று தாங்களேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். நீங்க மாவு வண்டிக்கு வந்தீங்களான்னு இன்னொரு கேள்வி வரும்.
ஒரு டீ ஒன்று ஊத்துங்களேன்ட்டு ஒரு கோடரை போட்டா அதுக்கு பதில் இன்னொரு கேள்வி வரும், மாவு வண்டிக்கு வந்தீங்களா, இங்க கொட்டுறீங்களா நீங்க நல்லா அப்படி. அப்போ எப்படியோ இந்த வெட்டு பேச்சுக்கள், இந்த வெட்டு பேச்சுக்களை எல்லாம் தொட்டு கொடுத்தது இந்த சீரியல் நாடகங்கள் தான். அதுல தான் படிக்கிறது எப்படி வெட்டி பேசுறது அப்படிங்கிறது. நிறைய பேர் அதைத்தான் படிக்கிறாங்க. இந்த நாடகங்களை தான் ஒரு மாப்பிள்ளை எப்படி நை நையாண்டி பண்றது, ஒரே பேச்சு அப்படியே ஸ்தம்பிதமாயிடுவார், பிடிச்சிக்குவா, இப்படித்தான் கதைக்கணும், பேசினா இப்படித்தான் பேசணும், மாவனை விரட்டும் அப்படின்னு சொல்லி. அப்ப இப்படியே பேசுறது. அப்ப அங்கிருந்து படிக்கிறாங்க, அங்கிருந்து படிக்கிறாங்க. அப்ப ஒரு அதே மாதிரி அன்பு தேவையினால ஆண்களும் தவறு செய்யறாங்க. ஒரு மனைவி சரியா கணவனை கவனிக்கல, ஒரு ஆபீஸுக்கு வேலைக்கு போறவன் அல்லது ஒரு வயலுக்கு வேலைக்கு போறவன், அவன் வேலைக்கு போகும்போது அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடியா ஒரு எடுத்து அப்படியே கையில கொடுக்கிற ஒரு மனைவி இருக்கும்போது அவன் டென்ஷன் இல்லாம இருப்பான், டென்ஷன் இல்லாம இருப்பான். கடைசியா நிறைய ஆண்களுக்கு வார பிரச்சனை என்ன தெரியுமா? எல்லாம் ரெடி, மோட்டார் பைக் கீயை தேடி ஊட்ட பெரட்டுவாங்க, துறப்ப தேடி பா எங்கடி துறப்ப கண்டே அது இது அங்க இங்க எல்லாம் இழுத்து காடாக்கிட்டான். அழகா அடுக்கி வச்சதெல்லாம் துறப்ப தேடி காடாக்கி கடைசியா பார்த்தா இங்க சரி வச்சிருப்பார் அவர். அப்போ ஒரு மனைவி அவர் வந்தோடனே கீயை வாங்கி அப்படியே வச்சுட்டு எல்லாம் அப்படியே ரெடியா வச்சுட்டு அப்படியே போகும்போது இன்னாங்க கீ, இன்னாங்க உங்களோட லைசன் ஞாபகப்படுத்துவா. ம் லைசன் எடுத்தீங்களா, இன்சூரன்ஸ் எடுத்தீங்களா? ஆமா இல்ல, ஆஹ் வெள்ளை தொப்பிக்காரன் பிடிச்சதுக்கு அப்புறமா பெண் கண்ணு பெறல போகுது, இன்னாங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு மனைவி. அப்ப தன் கணவனையும் சேர்த்து கவனிங்க, அவன் வழி தவற மாட்டான். மனைவியை கவனிங்க, அவ வழி தவற மாட்டான். அன்பு தேவை சரியாக இருக்கும்போது பிரச்சனைகள் வாரதுக்கு ரொம்ப சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கும். அப்ப இந்த அன்பு தேவை இருக்கிற அதே நேரத்துல ஒரு ஆணு பெண்ணு தனிச்சிருந்தா என்ன ஆகும்? ஒரு ஆபீஸ்ல வேலை ஆணு பெண்ணு தனிச்சிக்கிறா. நான் கேட்கிறேன், பொண்டாட்டியை விட அவ இறக்கம் காட்டுறா, பொண்டாட்டியை விட அவ பொறுப்பா இருக்கிறா அப்படின்னு அவளை நீ விரும்புறைய, எப்படி உனக்கு அவ இறக்கம் காட்டுன்னு தெரிய வந்துச்சு? அவ அவ வீட்டை இருந்து நீ உன் வீட்டுல இருந்திருந்தா தெரிய வருமா? இல்லை. அது தெரிய வந்ததே ஒரு தப்பான இடத்துலதான். நீங்க ரெண்டு பேரும் தனியே பழகினதே தப்பு, பவுண்டேஷன் பிழை. நீங்க தனியே பழகி அவ சுத்தம்ங்கிற நீ ஆரம்பத்திலேயே அவ தப்பானவ, ஆரம்பமே தப்பு, அது புரிய மாட்டேங்குது. அதுதான் ஷைத்தான் மறைச்சிடுவான். எனவே அந்த தப்பு நடக்கிறதுக்கு காரணம் என்ன? அன்பு தேவை இருக்கணும், இல்லைன்னு வச்சாலும் தப்புக்கு காரணம் என்ன? தனிச்சிருக்கிறது தான். இல்லாட்டி காலம் பூராவே கஷ்டத்தோட போயிட்டு இருப்பான். அப்ப தனிச்சிருக்கும் போது இது நல்லா இருக்குதே, எல்லார்ட்டையும் உள்ள இயல்பு தானே. இதை விட நல்லது வரும்போது இதை வீசிட்டு அதை போட்டுக்கிட்டு போறது தானே, அதானே வளர்ந்துகிட்டு இருக்குது. எனவே ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான். அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இய்யாக்கும் வத்துஹூல அலன் நிசா, பெண்கள்கிட்ட நீங்க தனிமையில நுழையிறத உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு அன்சாரி தோழர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் அஃபரஐத்தல் ஹமு. அப்ப கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மச்சான் தனியே போனா என்ன அப்படின்னு கேட்க. மச்சான் என்ன? மாப்பிள்ளோட நானா தம்பி. அல் ஹமு அல் ஹமு ஏன்னா அது வந்து ஒத்த உறவு மாதிரி. ஏன்னா அரபு நாட்டில எல்லாம் கல்யாணம் கட்டினா பொண்டாட்டிய குட்டிக்கு நம்ம வீட்டு தானே வர. நான் பொண்டாட்டிய குட்டிக்கு வீட்டை போனா அங்கதான் என் தம்பியும் வளர போறான். இந்தியாவுல குழந்தனாரன்னு சொல்லுவாங்க. குழந்தனாரண்டா என்ன? குழந்தை, அந்த நார் போட்டு சொல்றது மரியாதைக்கு. வந்தனார், மேசனார் அப்படிங்கிற மாதிரி குழந்தனார். அப்ப மச்சான மாப்பிள்ளோட தம்பிய கா அண்ணன் வைஃப், காக்காட வைஃப் என்ன செய்வா? குழந்தை அப்படின்னு சொல்லுவா. அந்த குழந்தைக்கும் அவ குழந்தைக்கும் ஒரு வித்தியாசம் வைக்கிறதுக்காக இது குழந்தை, இது குழந்தனார் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. அவ்வளவுக்கு அது அந்யோன்யமான உறவா இருக்குது. அப்ப அரபுலகத்திலே அப்படி இருந்துச்சு. அப்ப சந்தர்ப்பம் கூட மச்சான் உடைக்கிற, நான் வேலைக்கு போனா வீட்டுல தான் தம்பி இருப்பான், பொண்டாட்டி இருக்க போறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு அன்சாரி தோழர் கேட்கிறாங்க, அஃபரஐத்தல் ஹமு, மாப்பிள்ளோட பிறப்புகள் உடன் பிறப்பு சகோதரர்களோட தனிச்சிருக்கிறத பற்றி என்ன கருத்து யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் ஹமு அல் மவுத், மச்சானா செத்த அவ்வளவுதான், மவுத் மையத்து தான், ஆக ஆபத்து அங்கதான் வருது அப்படின்றாங்க. அப்ப அங்கேயே அந்த உறவு தனித்திருக்க கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சிருந்தால் மூன்றாவது சைத்தான் அப்படிங்கிறாங்க. அப்ப இன்றைக்கு தனித்திருக்க நம்ம விடுறதில்லை. நம்ம பஸ்ல போகும்போது நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு போகும்போது பெண்கள் பக்கமா ஒரு பெண்களோட இருக்க வைப்போம், நம்ம பாதுகாப்பா தான் இருப்போம். ஸ்கூல்லையும் என்ன செய்வாங்க, பெண்கள் ஒரு சைட் ஆண்கள் ஒரு சைட் தான் வைப்பாங்க. அதாங்கிட்டா தனியா தான் வைப்போம். வீட்டுல பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் வந்து பொண்ணு மகளோட உட்கார்ந்து பேசுறது நாம இடம் கொடுக்க மாட்டோம். எது வரைக்கும்? செல்போன் வரும் வரைக்கும். செல்போன் வந்துச்சு, நீங்க கதவை பூட்டி வச்சிங்க, அவன் கவரேஜை திறந்துக்கு வந்துட்டான். அவன் வந்துட்டான், அவன் மடியில படுத்துக்கிட்டு பேசுறான், நடந்துகிட்டு இருக்குது. என்னட்ட கவுன்சிலிங் வருவாங்கல்ல, அதுல ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் சமூகத்துக்கு கட்டாயம் இதை சொல்லணும் அப்படின்னு நான் நினைச்சா அவங்கள்ட்ட அனுமதி கேட்பேன். ஊரு வேறு சொல்லாம எடுத்துக்காட்டுக்காக இதை பயான்ல சொல்லட்டுமா அப்படின்னு கேட்பேன். அனுமதிச்சதை சொல்லுவேன். ஏன்னா கவுன்சிலிங்ல வந்து யார் ரகசியத்தையும் வெளியில சொல்லக்கூடாது. புருஷன் தான் கூட்டி கொண்டாந்து கவுன்சிலிங்கும் ஒய்ஃபை கூட்டி வந்து அப்படி நிற்பார் பக்கத்துல. அவ சொன்ன விஷயத்த அவர்கிட்ட சொல்றது கிடையாது, அவ அனுமதிச்சத்தை மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா அது அதுக்குரிய ஒரு முறை. அதான் அந்த தொழிலை எடுக்கிறதுக்கு சத்திய பிரமாணம் யூனிவர்சிட்டியில அப்படித்தான் ஒரு கிளைண்டுடைய ரகசியத்தை பாதுகாப்போம் அப்படின்ட்டு இதுதான் உரிமை. அதனால நான் அனுமதி எடுத்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். அண்மையில நடந்த ஒரு விஷயம். ஒரு பத்தொன்பது இருபது வயது பெண், ஒரு நல்ல பெரிய ஃபேமிலி. அந்த பிள்ளை ரெண்டு தடவை சூசைட் பண்ணி தப்பிக்குது. ஒரு தடவை ஃபேனில் கவுத்த போட்டு கழுத்துல போட்டு அது ஃபேன் சிறகு வளைஞ்சு கீழே விழுந்துட்டான். இன்னொரு தடவை இருந்த டெப்லெட்டை எல்லாம் பாவிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிட்டான். ஏன் தற்கொலை செய்ய போனாய் அப்படிங்கிற கேள்விக்கு விடை கிடைக்கல யாருக்குமே. அடிச்சிருக்கிறாங்க அந்த பிள்ளோட நானாமார் அடிச்சாங்க, பிள்ளை சொல்லலை, என்ன பேசாம இருக்கிறா. ஆனா சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஓடி போய் சாகிறதுக்கான ஏற்பாடு. அதனால கூரிய ஆயுதங்கள், கத்தி, கயிறு, ஊசி, நச்சு பொருட்கள், டெப்லெட்டுகள் எல்லாம் வீட்டுல ஒதுக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு ஒரு காவல் வைக்கிறாங்க, கூடவே ஒரு ஆளை வைக்கிறாங்க. கதவை பூட்டி வைக்கிறாங்க வெளியில. பூட்டி வச்சுட்டு அடிக்கடி திறந்து உள்ளுக்கு ஏதாவது செஞ்சிருவாளோ, இப்படி ரொம்ப பெரிய ஒரு பாதுகாப்புல அந்த பெண்ணை வச்சுட்டு இருக்கிறாங்க. என்கிட்ட கவுன்சிலிங் கொண்டு வராங்க. பெண்ணிட்ட பல மணி நேரமா பேசுறேன். பேசி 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 ஒண்ணுமே எடுக்க முடியல. கடைசியில அவங்கள பேச வேண்டிய முறையில பேசி எடுக்கிறோம். எடுக்கும்போது அவ சில விஷயங்களை சொல்றா. அந்த சமூகம் தெரிஞ்சிருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். ஸ்கூலுக்கு போற வழியில ஒரு பையன் என்ன செய்யறான், அந்த பெண்ணை வந்து மயக்கிறதுக்காக கலஸ் காட்டுறான். ஆமா, ஆக்களுக்கு தெரியும் அது. இன்னைக்கு இந்த ஆம்பளை பிள்ளைகள் படுற பாடு, அந்த அந்த டீனேஜ் வயசு கட்டளமை பருவம் வந்த உடனேயே அவன் வீட்டுல கூடுதலாக நிற்கிற இடம் கண்ணாடிக்கு முன்னாடி தான். இப்படியே நிற்பான். அந்த தலையே ஒன்ன ஒன்னரை மணி நேரமா சீவுவான். அப்படி பார்ப்பான், இப்படி பார்ப்பான், குழைச்சி விடுவான், எண்ணெய் போட்டு பார்ப்பான், அப்புறம் எண்ணெயை கலக்கி போட்டு வந்து பார்ப்பான். ஒரு ஷர்ட்டை போடுவான், அதை கலட்டி இன்னொரு ஷர்ட்டை போடுவான், அதை திரும்பி பார்ப்பான். என்ன பாடுபடுவான் தெரியுமா? அந்த கட்டிலமை பருவத்து பிள்ளைகளை நிலைமையை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கும். சரியான உச்சி வெயில் நேரத்துல ரொம்ப சுகமா போயிட்டு இருப்பான் அவன். பாவி பயலே, ஒரு எணலால போடாண்டா இல்லை, அந்த ரோட்ல போகும்போதே கூலா இருக்குதம்பா. ஏன்னா அந்த புள்ள இந்த ரோட்டால தான் வருமா.
நடந்து நடந்து ரோட்டையே குழியாக்கி விட்டுருவானு. அவங்களுடைய ஸ்டைலுகள் என்ன, அழகுகள் என்ன, சன்கிளாஸ் என்ன, டிஷர்ட் என்ன, ட்ரௌசர் என்ன, அவங்களுடைய ஸ்டைலுகள் என்ன, திரும்புறது, கதைக்கிறது, அப்படி எங்கிறது என்னெல்லாம் பண்ணுவான் தெரியுமா? இதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. அந்த கட்டிளமை பருவத்து பையனுங்களுக்கு புரியாது. அதை பெரியவங்க பார்த்து நக்கலா சிரிக்கிறத இவங்க என்னமோ நம்ம நல்லா இருக்கிறோம்னு சிரிக்கிறதா நினைச்சுக்கிறாங்க. அப்படியே பெரியவன் போகும்போது இவர் படுற பாட்டை பார்த்து சிரிப்பாடா பாவி என்ற ஒரு சிரிப்பு எப்படி சேட்டு அப்படின்னு நல்லாவா இருக்கு எனக்கு. உடுப்பு போட்டு போறாங்க, பால் போத்தலுக்கு உர போட்ட மாதிரி. தூரத்துல நின்று பார்த்தா உடுப்பே போடல மாதிரி இருக்கும். கிட்ட போய் பார்த்தா தான் கலர் வித்தியாசமா இருக்கும். அப்படியே உர போட்ட மாதிரி, காலுக்கு சொக்ஸி போட்ட மாதிரி, உடம்புக்கு ஷர்ட், இப்படி எல்லாம் போறான். அப்ப அந்த பெண்ணு சொல்றா, ஒருத்தன் எப்பவுமே சந்தி சிரிக்க சந்தியில நிக்க அப்படியே வளைச்சுக்கிட்டான். வளைச்சி அவன் வந்து பேச தொடங்குறான். ஃபர்ஸ்ட் ஒரு போன் கொடுக்குறான். ஒரு போன் கொடுக்குறாங்க. அந்த போனை கொடுத்தோன்னு அந்த பெண்ணு அந்த போனை ஓஃப் பண்ணி வச்சு பேக்குள்ள வச்சு வருது. வீட்டுல எல்லாம் போன் இருக்கிறது தெரியாது. தூங்கும் போது தனியே பெண்களுக்கு ரூமு, தூங்கும் போது ஹேண்ட் ஃப்ரீயை காதுல மாட்டிக்கிட்டு தலாணிக்குள்ள போனை வச்சு ஆஜியார் கோல் எடுப்பார், ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்படியே பல மாசங்கள் ஓடுது. இதான் உலகத்துல நிறைய தலையாணிகள் பேசிக்கிட்டு இருக்குது. நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க புள்ள தூங்குதண்டு. புள்ள தூங்கல, ஓடி போய் திடீரென்று காதுல கைய வைங்க, இம்பட்டுக்கு ஒரு சின்ன கருப்பு பட்டான் இருக்கும் காதுக்குள்ள, ஒன்று ப்ளூடூத்து இல்லாட்டி ஹேண்ட் ஃப்ரீ. இன்றைக்கு ரோட்ல சந்தியில பன்னெண்டு மணி வரையும் நின்றுகிட்டு பையன் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. எந்த ஊருக்கு போங்க, பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி சில ஜங்ஷன்ல ரோட்ல தெருவுல கான்ல குளக்கரையில கடற்கரையில நின்றுகிட்டு போன்ல பேசி சிரிச்சுக்கிட்டு ஒரு கம்பு எடுத்து நிலத்துல எழுதி குழியாக்குவான். சிலருக்கு போன்ல எழுதுற நோய், சிலருக்கு போன்ல மரத்துல கப்பு முறிக்கிற நோய். ஒரு மரத்தையே வெட்டி கீழே ஓட்டுருவான் ஒரு போன் பேசி. சிலருக்கு போன் பேசினா நடக்கிற நோய். இங்கிருந்து அப்படியே நடந்து போய் புத்தால டவுன்ல இருந்து ஆட்டா பிடிச்சி வந்தவன்லாம் இருக்கான். போன்ல நடந்து போய்த்துருவான். அப்படி போன் பேசுறவன் இருக்கான். அந்த போனுக்கெல்லாம் ஆன்சர் பண்றது யாரு தெரியுமா? வீட்டுக்குள்ள இருக்கிற நம்ம பொம்பளை பிள்ளைங்கள் தான். இன்னொரு ஆம்பளை கிட்ட அப்படி சிரிச்சுக்கிட்டு பேச மாட்டோமா? பைத்தியார மாதிரி தனியே பேசிக்கிட்டு இருக்கிறானே ஒருத்தன், அதுக்கு ஆன்சர் பண்றாங்க அந்த தலாணிக்குள்ள போனை வச்சுக்கிட்டு ஹேண்ட் ஃப்ரீயை காதுல வச்ச நம்ம பெண்கள் தான். இதான் நடந்துச்சு. இப்படியே இவங்க பேசிட்டு இருக்கும்போது அவன் போனை சேஞ்ச் பண்றான், வீடியோ போன் கொடுக்கறான். முடிஞ்சு போச்சா? இப்ப பாத்ரூமுக்குள்ள போய் நின்றுட்டு வீடியோ போன் என்ன முழுசா காட்டிட்டு அங்க பேசுறேன்.
அந்த பெண் செஞ்ச தவறு, அவ வாயால ஒத்துக்கிட்ட உண்மை, அவ வீடியோ போன்ல தன்னை முழுசா அவனுக்கு காட்டிட்டான். அவன் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டான். இது நடந்து கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு போகும்போது அவன் அந்த ஊர்ல ஒரு பெரும் குற்றத்துல பிடிக்கப்பட்டான். ஒரு பெரும் குற்றத்துல, ஒரு பெரும் பாவம் ஒன்றுல அவன் மாட்டிக்கிட்டான். பெரும் பாவம், அது சொல்ல வெக்கமா இருக்குது. அப்படி ஒரு பாவத்துல அவன் மாட்டினதுக்கு பின்னாடி இந்த பெண்ணுக்கு இவனை கல்யாணம் கட்ட முடியாது, இவன் அயோக்கியனுங்கிறது தெரிய வருது. தெரிய வந்தால் ரெண்டு விஷயம். ஒன்று, அவனுக்கிட்ட தன்னை வித்தாச்சு, என்னுடைய முழு படம் அவனுக்கிட்ட இருக்குது, அது அவன்கிட்ட இருக்கும்போது எனக்கு இன்னொரு கல்யாணம் கட்ட இயலாது, அதை அவன் நெட்ல போடுவதாக மிரட்டுறான். இன்னொன்று, அவனை கல்யாணம் கட்டினா வாழ வழங்கவும் மாட்டேன், ஏன்னா ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் அவன் இந்த குற்றவாளி என்று ஊர்ல தெரிஞ்சிட்டு இவன் இந்த குற்றவாளி, அவனுக்கு அவனை கல்யாணம் கட்டுறது என் வீட்லயே சம்மதிக்க மாட்டாங்க, இம்பாசிபிள். அவனோட வாழ்றதே மரியாதை இல்லை, அவனை விட்டுட்டு போனா நமக்கு மரியாதை இல்லை, வாழ்ந்தா மரியாதை இல்லை, போனா நமக்கு மரியாதை இல்லை. இது செய்தி வெளியில வர்றதுக்கு முன்னால அவனோட நாம் பேசின செய்தியோ அவன்கிட்ட பேசின செய்தியோ அவன் வெளியில போறதுக்கு முன்னாடியோ நான் உசுர விடணும் அப்படிங்கிறதுக்காக அவ சூசைட் பண்ண முயற்சி செஞ்சுட்டு இருக்கிற செய்தியை சொல்றா. அவ உசுர விடணுமா? எவ்வளவு நிலைமை பாருங்க அந்த பெண்ணுடைய நிலைமை. ஒரு சின்ன தவறு தான், அந்த கலர்ஸ் காட்டின பொடியனை பார்த்தது, அந்த போனை வாங்கினது ஒரு சின்ன தவறு. ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சிட்டு இருந்தாங்க கவரேஜ் வழியாக. அது கஷ்டமாகவும் பாவமாகவும் ஆரம்பத்துல தெரியாது, ஏன்னா பக்கத்துல இருக்கல, தொடல இல்ல, பேச்சு மட்டும்தானே. இப்படித்தான் ஆரம்பம். அந்த பேச்சு எவ்வளவு தூரம் போயிட்டு தெரியுமா? அந்த காலத்துல பக்கத்துல இருந்தவன் கூட கையவும் பிடிக்க மாட்டான். இப்ப பக்கத்திலேயே இல்லாம முழுசா பார்த்துக்கிட்டு இருக்கிறான், தெரிய மாட்டேங்குது நமக்கு. எனவே இந்த பெண்ணு சூசைட் பண்றதுக்கான காரணம் இது அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட பேசி அந்த ஃபோனு, மெமோரி சிப்பு அதெல்லாம் காசை கொடுத்து வாங்கி அதை உடைச்சி இல்லாம ஆக்கி அந்த பிள்ளை இப்போ நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் தவறு நடந்த இடத்த பாருங்க, ஃபோன் பேசினது. இதுல இன்னொரு விஷயம் பெரியவங்க புரிஞ்சு கொள்ளணும். நம்ம ஒரு தகவலை நெட்ல கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் நாம காத்துல போடுறோம் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியுமா, நீங்க போன்ல ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, நீங்க ஒரு பென் டிரைவ்ல, ஒரு கேமராவில், ஒரு மெமோரி சிப்பில் ஏதாவது வீடியோ எடுக்கிறீங்க, போறீங்க, அதை நீங்க டிலீட் பண்றீங்க, அழிக்கிறீங்க. அழிச்சாலும் இப்ப இருக்கிற தொழில்நுட்பம் சில ரீகவர் சாஃப்ட்வேர்கள் இருக்குது, அடிக்கடி வந்துகிட்டு இருக்குது. அந்த சாஃப்ட்வேரை போட்டால் அதை உற்பத்தி செஞ்ச டேட்ல இருந்து இதுவரைக்கும் என்ன வந்து போயிட்டு அப்படிங்கிறத முழுசா வாங்கலாம்.
நான் போனை விற்கிறேன், இந்த போனை நான் விற்கிறேன், பழைய போன். இந்த போன்ல நான் என் பொண்டாட்டி எடுத்த போட்டோலாம் அழிச்சிட்டு தான் விற்கிறேன். ஆனா வாங்கினவன் அதை திரும்பி எடுக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு சாஃப்ட்வேர் வந்திருக்குது. அப்ப நிறைய பேர் விற்கிற தவறு என்ன தெரியுமா? நம்ம மாப்பிள்ளை நம்ம பொண்டாட்டி நம்ம தானே அப்படின்ட்டு அப்படியே சோடியா இருந்த ஒரு போட்டோ, அப்ப சோல் இல்லாம தலையை திறந்துக்கிட்டே ஒரு போட்டோ எடுப்போம். சில சில நேரம் வீடியோக்கள் எல்லாம் எடுப்பாங்க, அழிப்பாங்க, விற்பாங்க. இதை வாங்குறதுக்கு ஒரு குரூப் இருக்கு இன்றைக்கு. பழைய போன், பழைய கேமரா, பழைய பென்டிரைவ், பழைய மெமோரி சிப் வாங்குறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. ஏன் வாங்குறாங்க தெரியுமா? சில இடங்கள் அதை வாங்கி அதை ரீகவர் சாஃப்ட்வேர்ல போட்டு பெரிய ஹார்ட் டிஸ்கில் வச்சு அதை செக் பண்ணி அதில் ஏதாவது எவிடன்ஸ் கிடைத்தால் அதை வச்சு வியாபாரம் பண்றது, அவங்கள்ட்டயே விற்று காசு வாங்குறது, அல்லது அதை உலகத்துக்கு விற்று காசு வாங்குறது. விளங்கிட்ட? இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்க நாங்க என்ன செய்யணும்னு சொன்னால், நம்மளோட ஃபோன் பாவிக்கிறது, பென்ட்ரைவ் பாவிக்கிறது, மெமோரி சிப் பாவிக்கிறது, கேமரா பாவிக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மட போன் தான், ஆனா அது காணாதான் நம்மட போன் இல்லை, அது மிஸ் ஆனா நம்மட போன் இல்லை. நீங்க தூக்கி எறிஞ்சா கூட அந்த மெமோரி சிப் மட்டும் போதும் உங்க வாழ்க்கை ரகசியத்துக்கு. தேவையில்லாத எடுக்காதீங்க, எடுத்துட்டு அதை விற்காதீங்க. நீங்க உடைச்சி எரிச்சு விடுறதை தவிர வேற மருந்தே உங்களுக்கு கிடையாது. ஸ்கைப்பில் பேசுறோம், ஸ்கைப்பில் மாப்பிள்ளை புரு வெளிநாட்டுல ஸ்கைப்பில் புருஷன்கிட்ட தான் பேசுறோம். புருஷனுக்கிட்ட வெளிநாட்டில் இருக்கிறவர்கிட்ட பேசும்போது நாம தலையை திறந்திருந்து பேச, நம்ம மாப்பிள்ளை தானே, சில சில வார்த்தைகளை நாங்க பேசிடுவோம். இப்படி நாங்க பேசிட்டு நாங்க ஸ்கைப் ஓ பண்றோம். இதை யாராலையும் எடுக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் நான் பாவித்த ஸ்கைப்பில் இந்த இந்த செகண்ட்ல இருந்து ஆறு மாசம் பின்னுக்கு, ஆறு மாசத்துக்குள்ள நான் என்ன மெசேஜ் எழுதினேன், நான் என்ன போட்டோ அனுப்பினேன், நான் என்ன வீடியோ அனுப்பினேன், நான் என்ன வீடியோ பேசினேன், நான் என்ன போன் பேசினேன், நான் என்ன கதைச்சேன், என்ன நடந்தது, அத்தனையும் எடுக்கலாம். அத்தனையும் எடுக்கிற அளவுக்கு என்ன செய்யுது சாஃப்ட்வேர் இருக்குது. அதனால இதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இது தேவைக்காக நான் சொல்றேன். எனவே ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் அப்படிங்கிற விஷயத்துல இன்னைக்கு செல்போன் அந்த நிலைக்கு ஆளாயிடுச்சு.